Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
My dear செல்லக்குட்டீஸ், welcome back to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். சுட்டீஸ் நேரம் பக்தி கதைகளில் ராமாயணம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சுந்தரகாண்டம் வரைக்கும் கேட்டு முடிச்சிட்டோம். பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், ஐந்து காண்டங்கள், ஃபைவ் பார்ட்ஸ் ஆஃப் ராமாயணா நாம கேட்டாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட் பார்ட் யுத்த காண்டத்தில் இருக்கோம். யுத்த காண்டத்தை தான் இன்னிலிருந்து ஆரம்பித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, இன்னைக்கு சண்டே இல்லை குட்டீஸ், நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வீட்டில்? எப்படி ஜாலியாக பொழுது போகுதா உங்களுக்கு? ஹோம்ஒர்க்ஸ் நிறையா இருக்கா? ஹோம்ஒர்க்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கா? ஸோ உங்கள் டைம்லாம் ரொம்ப சேஃபாக ஜாலியாக போகுதா? நேற்றுக்கு நம்ம பேசிட்டோம். இன்னைக்கு யாரெல்லாம் உங்களில் பர்த்டே கொண்டாடுறீங்க? உங்கள் எல்லாருக்கும் நம்முடைய சாய் டிவியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே குட்டீஸ்? சரி, அம்மா சொன்ன பேச்செல்லாம் கேட்குறீங்கல்ல? சமத்தா இருக்கீங்க இல்லையா? ஒழுங்காக சாப்பிட்றீங்க இல்லையா? சரி, அப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? யுத்த காண்டம் நான் சொல்ல போகிறேன்னு சொன்னேன். ம் இது வரைக்கும் நடந்ததெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். சுந்தரகாண்டத்தில் கடைசியாக என்ன ஆச்சு நேத்திக்கு அப்படின்னாக்க, ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீராமரை பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கே சீதாதேவியோட அவர் என்னெல்லாம் பேசினார், சீதாதேவி அவங்க கிட்ட என்னவெல்லாம் சொன்னாங்களோ அதே மாதிரியே டிட்டோவா எப்படி சீதா மாதா பேசினாங்களோ அதே மாதிரியே பேசி காமிக்கிறாராம் ஆஞ்சநேயர். இதை கேட்ட உடனே ராமருக்கு எப்படி ஆயிடுத்து? ஒரே கண்ணிலேருந்து தண்ணியாக கொட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப சேட் ஆயிட்டாரு, ரொம்ப அழறாரு. சீத்தையாவது ஒரு மாதம் இருப்பேன்னா நான் ஒரு க்ஷணம் கூட அவளை பிரிஞ்சிருக்க மாட்டேன், என்னை இப்போவே அழைத்து கொண்டு போங்கள் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா? இப்போ அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாமா? அதுதான் யுத்தகாண்டம் அப்படிங்கிற அந்த சாப்டரோட ஆரம்பம். இப்போ என்ன ஆகுதுன்னாக்க, அத்தனை விஷயங்களையும் ஆஞ்சநேயர் ஸ்ரீராமர்கிட்ட சொல்லிட்டாரு. எப்படி தான் பார்த்தோம், சீதாதேவி என்ன மாதிரியான ஒரு மனநிலையில இருக்காங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்கள சுற்றி எத்தனை அரக்கிகள் இருக்காங்க, எப்படியெல்லாம் ராவணன் அவங்கள டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி சீதா மாதா சில மெசேஜஸ் சொன்னாங்க இல்லையா? மணலினால் என்னுடைய நெற்றியில் பொட்டு வைத்தார், அதை மறக்காம சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மாத காலம்தான் நான் இருப்பேன்னு சொன்னாங்க. இந்த கடலை தாண்டி வந்து என்னை மீட்டு கொண்டு செல்லணும்னு சொன்னாங்க.
அப்புறம் சூடாமணியை கொடுத்து இதை பார்த்த உடனே மூன்று பேருடைய ஞாபகம் வரும் என்னவருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஜெயந்தனாகிய காகம் வந்து இந்திரனின் மகன் ஜெயந்தன் வந்து காகமாக வந்து கொத்தி அவனுடைய வலக்கண் போனதையும் சொன்னாங்க. அதை சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாங்க. இது எல்லாமே வந்து ராமர்கிட்ட கன்வே பண்ணிட்டாரு ஆஞ்சநேயர். இதை கேட்ட உடனே ராமர் என்ன பண்ணார் தெரியுமா? முதல்ல சந்தோஷப்பட்டாராம். சந்தோஷப்பட்டு சுக்ரீவனையும் மற்றவர்களையும் பார்த்து சொல்றார். எல்லாரும் இப்படி முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. இந்த பக்கம் சுக்ரீவன், இந்த பக்கம் அங்கதன், அந்த பக்கம் வந்து ஜாம்பவான், பின்னாடி லக்ஷ்மணன் நிற்கிறார், கீழே உட்கார்ந்துட்டு இருக்கார் ஆஞ்சநேயர். இப்படி சுற்றி எல்லாரும் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து ஆனந்தமாக சொல்றாராம் ராமர். என்ன சொல்றாருனாக்க, அனுமன் எடுத்த காரியத்தை மிகவும் வெற்றிகரமாக நிறைவேற்றி விட்டு வந்து விட்டான் அப்படின்னு சொல்றாராம். ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு அப்படின்னாக்க, கடலை கடந்து சென்று கொடுத்த வேலையை செய்து சுக்ரீவனுக்கு பெருமையை தேடி தந்து விட்டான் அப்படின்னு சொல்றாராம். அந்த வேலையை செய்ய சொன்னது யாரு? சுக்ரீவன் தான். ஆகையினால அந்த வேலையை மிக சிறப்பாக செய்துவிட்டு திரும்பி இருக்கிறான் அனுமன். முதலில் அனுமனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அப்படின்னு ஸ்ரீராமர் சொல்றாராம். நாம நல்ல விஷயம் செய்தோம்னாக்க கடவுளுக்கும் இப்படிதான் சந்தோஷமா இருக்கும், கடவுள் நம்மையும் பாராட்டுவாருங்கிறத குட்டீஸ் நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேயா? அப்போ பகவானுக்கு பிடித்த நல்ல விஷயத்தை மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன், சரியா? அப்படின்னு ராமர் சொல்றாராம். எல்லாரையும் பார்த்து அனுமனுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அப்படின்னு சொன்ன வேலையை மிக சிறப்பாக செய்து முடிப்பவனே புத்திசாலி, மிகவும் உத்தமமானவன். சொன்ன வேலையை செய்யாதவன் எதுக்குமே உதவாதவன். கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு வரக்கூடியவன் வந்து மத்திமன். அவன் ஒரு ரொம்ப நார்மலான பர்சன், ரொம்ப சாதாரணமானவன். மூணு கேட்டகரி தான் உண்டு மனுஷங்களில். ஒருத்தர் வந்து எடுத்த வேலையை மிக சிறப்பாக செய்து நாம் கொடுத்ததையும் விட அதிகமாக செய்யக்கூடியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் புத்திசாலி, அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்கள் வந்து மிகச் சிறப்பானவர்கள், உயர்ந்தவர்கள் அப்படின்னு ராமர் வந்து புகழ்கிறாராம் அனுமனை. எந்த வேலையுமே செய்யலைன்னா அவங்களாம் உதவாக்கறன்னு நம்ம சொல்லுவோம். கொடுத்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருந்தா வெரி நார்மல் பர்சன். அப்போது எல்லோரும் அனுமனை போல இருக்க வேண்டும், அனுமனை அனைவரும் பாராட்டுங்கள் அப்படின்னு சொல்றாராம். சொல்லிட்டு என்ன சொல்றாருனாக்க, இப்படிப்பட்ட அனுமனுக்கு என்னுடைய பெருமை எவ்வளவு, அனுமனது பெருமை எவ்வளவு சொன்னாலும் என்னுடைய மனது வந்து தீரவே தீராது, அத்தகைய சந்தோஷத்தில் இருக்கிறது, மிகச் சிறப்பான காரியங்களை செய்துவிட்டு வந்துவிட்டான் அனுமன் அப்படின்னு சொன்ன உடனே ஆஞ்சநேயர் வந்து பக்கத்திலே இப்படி வணங்கி கொண்டே நிற்கிறார். அவர் உடனே சொல்றார், மகிழ்ச்சி பிரபு, நான் தாங்களிட்ட கட்டளையை தான் நான் நிறைவேற்றி இருக்கிறேன், எல்லாம் சரி, ஆனால் நடுவில் வந்து ஒரு பெரிய கடல் இருக்கு, கடலை பார்க்கும்பொழுது எனக்கு பகீருங்கிறது. நான் வந்து சீதா பிராட்டியார்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன், நாங்கள் அத்தனை பேரும் கடலை கடந்து வரப்போகிறோம், மகா வீரர்கள், லட்சக்கணக்கான வானர வீரர்கள் இருக்காங்க, அவங்க எல்லோரும் மிகவும் உயரமாக யானை மாதிரி பலத்தோட கூடியவர்கள் அவர்கள்லாம், மற்றும் கரடி கூட்டம் இருக்கு எங்ககிட்ட, பலவிதமான அஸ்திரங்களை ஏவக்கூடியவர்கள் இருக்காங்க, பராக்கிரமசாலிகள் வீரர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் வந்து உங்களை வெற்றி கொள்ளப் போகிறோம், இந்த முழு இலங்கையை அழிக்கப் போகிறோம் அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்துட்டேனே. ஆனால் இந்த கடலை எப்படி நாம் தாண்ட போகிறோம், அதற்கு என்ன வழி, அதை தாங்கள் தான் கூற வேண்டும் அப்படின்னு ஆஞ்சநேயர் ஒரு பிள்ளையார் சுழி போடுறார். அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், அடுத்த காரியம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு ஆஞ்சநேயர் கேட்குறாராம். இதை கேட்ட உடனே ராமருக்கு ரொம்ப கவலையாக போச்சு. அப்படி கை வச்சுன்னு இப்படி உட்காந்துட்டார். ரொம்ப சேட் ஆயிட்டாராம். ஏன்னா இவர் தான் தாண்டி பறந்து போயிருக்காரு. நூறு யோஜனை தூரமுள்ள கடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கடலை எப்படி நம்ம தாண்டி போக போகிறோம் அப்படின்ற ஒரு கவலை வந்து இப்போ ராமருக்கு வந்துடுதான். இதை பார்க்குறார் சுக்ரீவன். உடனே சுக்ரீவன் என்ன சொல்றார் தெரியுமா? சாதாரண மனிதர்களைப் போல தாங்கள் வருத்தப்படலாமா? நீங்க என்ன சாதாரண மனுஷனா? உங்களுக்கு முன் போரில் எவருமே நிற்க முடியாது. மூன்று உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இங்க வரட்டுமே, அத்தனை பேரையும் நிமிஷ நேரத்துல நீங்க வெற்றி கொண்டு விடுவீர்கள். அத்தகைய மிகச்சிறந்த வீரர் தாங்கள். நீங்கள் போய் இதுக்கெல்லாம் பயப்படலாமா? என்ன கடல் தானே இருக்கு, கடலுக்கு நடுவில் ஒரு பாலத்தை கட்டுவோம், அந்த பாலத்தை தாண்டி நாம வீரர்களோட போவோம். நம்மிடம் இருக்கக்கூடிய வானர வீரர்கள்லாம் பாருங்க, அவங்கெல்லாம் எவ்வளவு வீரர்களாக இருக்காங்க, எவ்வளவு பராக்கிரமம் நிறைந்தவர்களாக இருக்காங்க. இவங்கெல்லாம் நெருப்புல குதிக்கணும்னா கூட குதிப்பாங்க தெரியுமா, வானத்துல பறப்பாங்க. அப்படிப்பட்ட பராக்கிரமசாலிகள், அப்படிப்பட்ட வீரர்கள் இவர்கள். இவர்களை வைத்துக்கொண்டு நீங்க கலங்கலாமா? நீங்களே வருத்தப்படலாமா? நீங்க வருத்தத்தை விட்டுறணும். நீங்க துணிந்து நில்லுங்கள். உங்களுக்கு ப பக்க பலமாக நாங்கள் அத்தனை பேரும் இருக்கிறோம். நாம போய் இலங்கையை அழிக்கிறோம், அரக்கர்களை வெல்கிறோம், சீதா மாதாவை அழைத்து கொண்டு வருகிறோம். இதுதான் நம்முடைய இலக்கு. ஆகையினால உங்க நீங்கள் வருத்தம் என்பது இருக்கக்கூடாது. இந்த பாலம் எப்படி அமைப்பது, எப்படி நாம கடலை கடந்து செல்வது, அதற்கான உபாயத்தை மட்டும் தாங்கள் கூற வேண்டும் அப்படின்னு சுக்ரீவன் சொல்றாராம். நீங்க வருத்தமே படக்கூடாது. நீங்க எப்பேற்பட்டவர், நீங்க எவ்வளவு பெரிய வீரர், நீங்க உங்க முன்னாடி யாராவது நிற்க முடியுமா? நீங்க போய் இதுக்கெல்லாம் யோசிக்கலாமா? நீங்க போய் கவலைப்படலாமா? நீங்க என்ன சாதாரண மனுஷரா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பகவான், நீங்க நீங்க போய் வருத்தப்படலாமா அப்படின்னு சுக்ரீவன் கேட்கிறாராம். அதனால தைரியமா இருங்கோ, நம்ம எல்லாருமே சேர்ந்து போக போறோம். போய் அத்தனை வானரர்களும் சேர்ந்து அரக்கர்களை அழித்து விட்டு தான் நம்ம திரும்பி வர போறோம். தைரியமா இருங்க. பாலத்தை மட்டும் எப்படி கட்டுவது, எப்படி நாம கடந்து போவது, அதை பற்றி மட்டும் இப்பொழுது கவலைப்படுங்கள் அப்படின்னு சொல்றாராம். இப்போ ராமர் சொல்றார், பாலத்தை வந்து கட்டிடலாம், கடலுக்கு நடுவில் வந்து பாலம் கட்டுறது, பாலம் அமைப்பது, இத்தனை பேர் நடந்து போகணும் இல்லையா? கடல் இருக்கு நடுப்புற, அந்த பக்கம் இலங்கை இருக்கு, இந்த பக்கம் வந்து இந்தியா இருக்கு. அதான் மகேந்திரகிரி மலை, அந்த தெற்கு கடல் பகுதி இருக்கு, சவுத் சைட் கோஸ்டல் ஏரியா இருக்கு. இப்போ இங்கிருந்து அங்கே போகணும்னா எப்படி குட்டீஸ் போக முடியும்? இப்போ என்னாக்க ஷிப் இருக்கு, போட்ஸ் இருக்கு, அண்ட் என்னெல்லாம் இருக்குது? ஃப்ளைட்ஸ் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. ஏன் போட்ஸ் எல்லாம் இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்போ என்ன பிளான் பண்ணுறாங்கன்னாக்கா ஒரு பிரிட்ஜ் கட்டவும் அப்படின்னு ராமர் வந்து சொல்கிறார். சுக்ரீவன் தான் கேட்குறாரு, ஒரு பாலம் இருந்தால் அத்தனை பேரும் கடந்து போவதற்கு வசதியாக இருக்கும். பாலம்னா பிரிட்ஜ், ஓகே? ஒரு பிரிட்ஜ் வழியாக தான் இங்கேருந்து அந்த பக்கம் போக முடியும். நடுவில் இருக்கக்கூடிய கடல் இருக்கு, கடல் பகுதி இருக்கிறது. இப்பொழுது ராமர் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, பாலம் அமைப்பது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, பாலத்தை கட்டிடலாம். என்னுடைய அஸ்திரங்களின் மூலமாக கடலில் இருக்கக்கூடிய தண்ணீரை முற்றிலுமாக வற்ற செய்து கூட விடலாம், கடலையே காலி பண்ணிடலாம் நம்ம. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் நாம் போரிட போகிறோம் அப்படின்னாக்க போருக்கு செல்வதற்கு முன்பு பகைவனது திறமை என்ன, பகைவனது வலிமை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அனுமன் தான் நமக்கு வழி சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாராம் ஸ்ரீராமர். அப்போ ஆஞ்சநேயரை பார்த்து கேட்கிறார், நீ தானப்பா போயிருக்க ஸ்ரீலங்காக்கு, லங்கைக்கு போயிருக்க இல்லையா? அப்போ இலங்கையை பற்றி சொல். இலங்கையினுடைய படை வீரர்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய போர் வீரர்களினது திறமை மற்றும் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், என்ன மாதிரியான ஒரு படை தலைமை அங்கு இருக்கிறது, அங்கு இருக்கக்கூடிய அரசன், அரக்கர்கள், அந்த நகரம் எப்படி இருக்கு, பகைவர்களது இருப்பிடம் என்பது எப்படி இருக்கிறது, நாம் எப்படி அங்கு செல்ல வேண்டும், எப்படி அவர்களுடன் நாம் போர் புரிய வேண்டும் என்பதற்கான வியூகங்களை நாம் வகுக்கணும். அதற்கு முதலில் நீ தான் வந்து வழிகளை சொல்ல வேண்டும். அதாவது அங்கு அவர்களது இருப்பிடத்தை பற்றி நீ சொல்லு அப்படின்னு கேட்கிறாராம். அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையை சொல்லு, சுச்சுவேஷனை சொல்லு அப்படின்னு கேட்கிறார். உடனே ஆஞ்சநேயர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இலங்கை என்பது ஒரு தீவு. அந்த தீவுல திருக்கூடமலை அப்படிங்கிற மலை இருக்கு. அந்த மலையின் மேலே தான் லங்கா நகரம் அமைந்துள்ளது. அங்கே வந்து கோட்டை இருக்கு. அந்த கோட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கோட்டையாக இருக்கு. அந்த கோட்டை மேல இருந்து வில், அம்பு, வேல், எரி சூளங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வெப்பன்ஸ் அதெல்லாம் இருக்கக்கூடிய இயந்திரங்கள் இருக்கா. அதாவது இந்த கோட்டை மேலே பகைவர்கள் வராங்கன்னா உடனே டக் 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 டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக வெளியில வந்து விழுற மாதிரியான அமைப்பு இருக்கு கோட்டை மேலே. அப்புறம் மதில் மேலேயே பல கட்டடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அங்கு இலங்கையில பல யானைகள் இருக்கு, பல விதமான போர் வீரர்கள் இருக்காங்க. அங்க வந்து தேர்களும் ரதங்களும் மற்றும் யானைகளும் நிறைய இருக்கு. குதிரைப்படை, யானைப்படை, நால்வகை படைகளும் மிகுதியாக இருக்கு அப்படின்னு சொல்றாரு. கோட்டைக்கு வெளியில பெரிய அகழி இருக்கு. அந்த அகழியில முதலை முதற்கொண்டு பெரிய பெரிய கொடுமையான விலங்கினங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறாரு. இந்த கோட்டையிலிருந்து, அதாவது வடக்கு வாசல் தான் பிரதானமாக இருக்கு அப்படின்னு சொல்றாராம் ஆஞ்சநேயர். அதாவது நார்த் கேட் ஆஃப் ராவணனது ஃபோர்ட், அதாவது கோர்ட் இருக்கு இல்லையா, அதோட நார்த் சைடு, நார்த்து கேட் அப்படின்னு சொல்லக்கூடிய வடக்கு வாசல், அதுதான் பிரதானமான வடக்கு வாசலாக இருக்கு. அந்த வடக்கு பகுதியில் வந்து பத்து கோடி வீரர்கள் காவல் காக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடுப்புற அகழி இருக்கு. அகழி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, எல்லா ஊர்லேயுமே கோட்டை தான் முக்கியமாக இருக்கும். கோட்டைக்குள்ளே தான் ஊரே இருக்கும். வெளியில் வந்து பவுண்டரி வால் மாதிரி இருக்கும், அதுதான் கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கோட்டைக்கு வெளியில் கொஞ்சமாக, அதாவது ஒரு குழி தோண்டி பெரிய பள்ளம் இருக்கும், அது ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளெல்லாம் வந்து க்ரொக்கடைல்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். க்ரொக்கடைல்ஸ், பெரிய பெரிய சுறா மீன்கள், இந்த மாதிரியான மீன்களெல்லாம் போட்டு வளர்ப்பாங்க. எதுக்காக அப்படின்னாக்க, யாராவது எனிமீஸ் வந்து உள்ளே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வைக்கக்கூடிய அமைப்பு தான் அகழி அப்படிங்கிறது. இந்த வெளிப்புற பகுதியையும் கோட்டையையும் இணைப்பதற்கான பாலம் இருக்கிறது. அதாவது பாகுபலி படத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம்ல குட்டீஸ், ஒரு பெரிய ஒரு ஒரு பாதை மாதிரி ஒன்று வந்து விழும், அதுலேருந்தா அப்படி ஓப்பன் பண்ணி தான் உள்ளே போவாங்க. அதே மாதிரி ஒரு பாதை அமைக்கப்பட்டிருக்கு. அது வந்து வேண்டுங்கிற போது போட்டுக்கிற மாதிரி தூக்கிக்கிற மாதிரியும் அமைப்பு இருக்குது. இப்படி இருக்குமா, அது இப்படி விழுமா, இப்படி தூக்கிக்கலாமா. இதை வந்து ஆஞ்சநேயர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு ராமருக்கு. அது மட்டும் இல்லை, மேற்கு பகுதி கிழக்கு பகுதின்னு ஆரம்பிக்கிறார். கிழக்கு பகுதியில் வந்து சில ஆயிரம் வீரர்கள் இருக்காங்க, மேற்கு பகுதியில் பத்தாயிரம் வீரர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து தெற்கு பகுதி எடுத்துக்கொண்டால் ஒரு லட்சம் வீரர்கள் இருக்காங்க. வடக்கு பகுதியில் மட்டும்தான் பத்து லட்சம் வீரர்கள் காவல் காத்து கொண்டிருக்காங்க. அது தவிர நகரத்தோட மத்தியில பார்த்தீங்கன்னா ஒரு கோடி வீரர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு படையை பாதுகாக்கக்கூடிய பணியை ராவணன் முன்னின்று செய்து கொண்டிருக்கிறான். ராவணனே படை வீரர்களை உற்சாகப்படுத்தி வச்சிருக்கான். எந்த நேரமும் எல்லாருமே வந்து அலர்ட்டா இருக்கணும் அப்படின்னு வச்சிருக்கான். தேவர்களாலும் உள்ள நுழைய முடியாது அந்த கோட்டைக்குள்ள. அந்த அளவிற்கு படை வீரர்களை மிகவும் பாதுகாப்பாக, அதே சமயம் எப்பொழுதும் போருக்கு தயாராக இருக்கும் வகையில ராவணன் பயிற்சி கொடுத்து வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்றார். அதோட இல்லாம நெருக்கமாக அரக்கர்கள் வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். ரொம்ப தள்ளி தள்ளிலாம் இல்லை, ரொம்ப நெருக்க நெருக்கமாக அரக்கர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல கோடி கோடி அரக்கர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் மிகவும் அழகான நகரமாக இருக்கிறது இலங்கை. தங்கத்தினாலான சுவர்களாக இருக்கிறது, கோட்டை சுவர்கள்லாம் மிகவும் வலிமையாக இருக்கிறது. ஆனால் என்னால் அந்த படையினுடைய ஒரு பகுதியானது அழிக்கப்பட்டது. ராவணனது படையின் ஒரு பகுதி என்னால் அழிக்கப்பட்டது. நான் வந்து ஒரு பகுதியையே நான் அழிச்சிட்டேன், பார்ட் ஆஃப் அ ஆர்மியை நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து பல பகுதிகளுக்கு நான் சேதம் ஏற்படுத்தி விட்டேன், கோட்டைகளை அழிச்சிட்டேன், பல பகுதிகளையும் நான் அழித்து விட்டேன். ஆகையினால இதுதான் தற்போதைய ராவணனது இருப்பிடத்தை பற்றிய அமைப்பு அப்படின்னு ஆஞ்சநேயர் அங்க இலங்கையில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாத்தையும் ராமர்கிட்ட சொல்லிடுறாரு. இப்போ ஸ்ரீராமர் என்ன சொல்றாரு, அந்த இலங்கையை அழிப்பேன், என்னால் இலங்கையை அழிக்க முடியும், அரக்கர்களை நாம அனைவரும் சேர்ந்து அழித்துவிட்டு சீதையுடன் திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்றாராம். சொல்லிட்டு வெற்றி பெறுவதற்கான சிறந்த முகூர்த்தம் இதுதான். இப்பொழுது சூரியன் மத்தியில் இருக்கிறார், அதாவது மதிய பகல் வேளையாக இருக்கிறது. இதுதான் ஆஃப்டர்நூன் டைம். இந்த டயத்தில் நாம் கிளம்பலாம். உத்தர பல்குனி நட்சத்திரத்தில் நாம் கிளம்பினோம்னாக்க நமக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு ராமர் சொல்கிறாராம். உத்தர பல்குனி நட்சத்திரம்னாக்க உத்திர நட்சத்திரம். தற்போது உத்திர நட்சத்திரம் நிகழ்கிறது. நல்ல முகூர்த்த காலமாக இருக்கிறது. சூரியன் நண்பகல் சூரியனாக இருக்கிறார். அதாவது நல்ல ஆஃப்டர்நூன் டைமாக இருக்குது. இது நல்ல ஆஸ்பீஷியஸான டைமு. இந்த சமயத்தில் நாம் இங்கிருந்து கிளம்புவோம், நமக்கு தான் வெற்றி கிடைக்கும். நிகழக்கூடியது எல்லாமே சீதைக்கு சித்தர்கள் மூலமாக தெரிய வரும். அதனால சீதை வந்து தைரியமாக இருப்பா, சீதைக்கு ஒன்றுமே ஆகாது. நாம் அனைவருமாக சென்று இந்த போரில் வெற்றி பெற்று நாம் வெற்றி வாகை சூடிக்கொண்டு திரும்புவோம். ஆகையினால அனைவரும் இப்பொழுதே தயாராகுங்கள் அப்படின்னு ராமர் வந்து ரொம்ப வெற்றி முழக்கம் இடுகிறாராம். மிகவும் சத்தமாக பேசுகிறாராம். இப்போ என்ன சொல்றாருனாக்க, நீலன் நீலன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த படையில அவரோட ஆஞ்சநேயரோட அங்கே போனார் இல்லையா, மகேந்திரகிரிக்கெல்லாம் வந்தார் இல்லையா, நீலன். நீலன் என்பவரை தான் முதல்ல சொல்றாரு. நீலன் என்பவர் இந்த படையை தலைமை தாங்கி முன்பு செல்லட்டும், முன்னாடி நீலன் போகட்டும். மற்றவர்கள், அதாவது முக்கியமான வானர வீரர்கள், சேனை தலைவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பார்ட் ஆஃப் the ஆர்மிக்கும் ஒருத்தர் ஒருத்தரை வந்து கேப்டனாக வச்சுருப்பாங்க, லீடராக வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு நாலஞ்சு பேர் பேர் சொல்கிறாரு. கவாக்ஷன் அப்படிலாம் நிறைய பேர் சொல்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய அந்த சேனை தலைவர்களை எல்லோரையும் வலது பக்கம் இடது பக்கம் அப்படியே நம்ம அவங்கள சேஃப் கார்ட் பண்ண சொல்லுவோம். அவங்க எல்லாம், ஏன்னா எல்லாருமே சேர்ந்து கிளம்பி போகிறாங்க இல்லையா, பெரிய ஆர்மி கிளம்பி போகுது இல்லையா, வானர வீரர் கூட்டமே போகுது இல்லையா. அப்போ அவர்களுக்கு வழி நடத்தி செல்வதற்கு ஒருத்தர் வேணும், கைட் பண்ணிட்டு முன்னாடி போகிறதுக்கு நீலன் போகட்டும். அதற்கு பிறகு மிகச்சிறந்த வீரர்களை வந்து இடது பக்கமும் வலது பக்கமும் நாம் போக சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லோருமாக இப்பொழுதே இங்கிருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஆஞ்சநேயரோட முதுகில் வந்து நான் ஏறிக்கிறேன், லக்ஷ்மணரை வந்து அங்கதன் வந்து தன்னுடைய தோளில் ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்றாரு. பின்னாடியே சுஷேனர் ஜாம்பவான்கள் பின்தொடர இப்பொழுதே நாம் இங்கிருந்து கிளம்புவோம். எங்கெல்லாம் வந்து பழங்கள் கிடைக்குமோ, எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்குமோ, எங்கெல்லாம் நிழல்கள் இருக்குமோ அந்த பகுதியாக செல்லுங்கள் அப்படின்னு சொல்றாராம். உடனே என்ன ஆகுதுன்னாக்க, முழு வானர ஆர்மியும், அதாவது இருக்கக்கூடிய அத்தனை வானர வீரர்களும் இதை கேட்ட உடனே ரொம்ப குஷியா எல்லாருக்கும் துள்ளி குதிக்கிறாங்களாம். ஆஹா, நம்ம ஜாலி, நம்ம ஜாலி, நம்ம போக போகிறோம், அவ்வளோ தூரம் போக போகிறோம், நம்ம வந்து போருக்கு போக போகிறோம் அப்படின்னு உடனே எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்களாம், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்களாம். எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்களாம். அந்த ஒரு பெரிய பரேடு மாதிரிலாம் நடக்க போகுது, அதுக்காக அப்பொழுது வந்து அவங்களுக்கு அங்கதன் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. என்னன்னாக்க, யாருமே நாடு கிராமங்கள் அதாவது சிட்டிக்குள்ளே போகவே கூடாது, காட்டு வழியாகவே செல்ல வேண்டும். எந்த வழியாக செல்ல வேண்டும்? காட்டு வழியாகவே செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாராம். அதற்காக உடனே எல்லோருமாக தயாராகிறாங்க. எல்லோருமே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. எங்கேயுமே நிற்கலை. முதல்ல சகசிய மலை அப்படிங்கிற ஒரு மலை தான் வருதான். அந்த சகசிய மலையை அடைகிறார்கள். பிறகு அதனை தாண்டி மலைகள்லாம், குன்றுகள், மலைகள், ஆறுகள், பல ஆறுகள்லாம் வழியில் வருதான். பல ரிவர்ஸ் கிராஸ் ஆகுதான். அதெல்லாம் தாண்டி இந்த பெரிய ஆர்மி போகுது. அங்கே ஆரம்பித்தா இங்கே முடிகிற அளவுக்கு அந்த மாதிரி ரெண்டு மூணு எக்ஸ்பிரஸ் போச்சுன்னா எவ்வளோ பெரிய லென்த்தியாக இருக்கும்ல, அவ்வளோ லென்த்தியாக போகிறாங்களாம் இவங்க எல்லாரும். Because எல்லா வானர வீரர்களும் ஒவ்வொரு பகுதியிலேருந்து வந்துட்டாங்க. சொன்ன உடனே டப் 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 டப்புன்னு வந்துட்டாங்க. ஆயிரம் ஆயிரம் வீரர்கள் வந்துட்டாங்க. கோடிக்கணக்கான வானர வீரர்கள் இருக்காங்களாம். ஒரு கோடிக்கு மேலே வானர வீரர்கள் இருக்காங்க. அத்தனை பேரும் வந்து ஒரு பெரிய ப்ரொசஷன் மாதிரி அந்த ஆர்மியோட ப்ரொசஷன் போய்கிட்டே இருக்கான். இப்படியே போய்கிட்டே இருக்காங்க. முதல்ல சகசிய மலை வருகிறது. அந்த சகசிய மலையை தாண்டுறாங்க. தாண்டின பிறகு இரவு பகல் அப்படி பார்க்கவே இல்லையா. எங்கேயுமே ஒரு இடத்துல கூட உட்காரணும், நான் இங்கே படுத்துக்கிறேனே, நான் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேனே, ரொம்ப எனக்கு கால் வலிக்குது, அப்பா என்னால் நடக்க முடியல, இப்படியெல்லாம் யாருமே சொல்லலையா. எல்லாரும் ரொம்ப உற்சாகமாக புத்துணர்ச்சியோட வெரி எனர்ஜெட்டிக்காக எல்லாரும் நடந்து போகிறாங்களாம். அவங்களுக்கு கொஞ்சமாவது சோர்வாக இருந்தது, கொஞ்சம் டயர்டாக இருந்ததுன்னா உடனே ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஒரு குரல், எங்கிருந்தாவது ஒரு குரல் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு, உடனே அவ்வளோதான் எல்லாருக்கும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கத்துவாங்களாம். கத்திட்டே எல்லாரும் போக ஆரம்பிச்சாங்களாம். இரவு பகல் பார்க்காம நடந்து வராங்க. எங்கிருந்து? கிஷ்கிந்தையிலிருந்து. கிஷ்கிந்தைங்கிறது இப்போ எங்கே? கர்நாடகாவோட நார்த் கர்நாடகாவில் இருக்கு கிஷ்கிந்தா. அங்கிருந்து கிளம்பி எங்கே வராங்க தெரியுமா? நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மகேந்திர நெல்லை மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிஸ்ட்ரிக்ட், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மகேந்திரகிரி மலை, மகேந்திர மலையை வந்து அடைய போகிறாங்க. இதுதான் அவங்களோட ரூட். அப்போது எல்லா டிஸ்ட்ரிக்ட் வழியாகவும் வந்திருக்காங்க. திருச்சி, தஞ்சாவூர், இப்படி வழியில் இருக்கக்கூடிய எல்லா கிருஷ்ணகிரி, இப்படி எல்லா வழியிலையும் தான் அவங்க வந்திருக்காங்க. நம்ம இப்போ வசிக்கக்கூடிய எல்லா பகுதி வழியாகத்தான் ராமர், லக்ஷ்மணர், சுக்ரீவன், அங்கதன், ஆஞ்சநேயர், ஜாம்பவான் மற்றும் பல வானர வீரர்கள், கோடிக்கணக்கான வானர வீரர்கள் இந்த வழியாகத்தான் நடந்து வந்திருக்காங்க. காடு, மலை, இப்படி பல ஆறுகள், குன்றுகள் எல்லாவற்றையும் தாண்டி இரவு பகல்னு பார்க்காம, எங்கேயும் தங்காம, எந்த விதமான ரெஸ்டும் எடுத்துக்காம நேராக மகேந்திரகிரி மலையை வந்து அடைஞ்சிடுறாங்க. இப்போ மலையிலேருந்து பார்க்கும்பொழுது கடல் தெரியுதான். அதற்கு கீழே ஒரு வனப்பகுதி இருக்குது, ஒரு காட்டு பகுதி இருக்குது. அந்த மகேந்திரகிரிக்கு கீழே காட்டு பகுதி இருக்குது. அதை ஒட்டி தான் கடற்கரை இருக்குது. அந்த கடற்கரைக்கு வந்துடுறாங்க. அங்கே தான் முகாமிடுறாங்க. அத்தனை வானர வீரர்களும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அங்கே வந்தாச்சு. இப்போ அங்கிருந்து பாலம் அமைத்து கொண்டு எங்கே போகணும்? இலங்கைக்கு போக வேண்டும். அதுக்காக இப்போ அந்த கடற்கரை பகுதியிலேயே தங்குறாங்க. அத்தனை வானர வீரர்களுக்கும் பாதுகாப்பாக அவங்களுக்கு வேண்டியதை செய்வதற்காக மைந்தன் வீதன் இவங்க ரெண்டு பேருமாக அவர்களை எல்லாம் சுற்றி சுற்றி வராங்களாம். அவர்களுக்கெல்லாம் ஏதாவது தேவை இருக்கலாம் இல்லையா? தண்ணி வேணும், சாப்பிடணுங்கணும், தூங்கணுங்கணும், ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க. அப்போ அவங்களெல்லாம் கவனிக்கணும் இல்லையா? அவங்கெல்லாம் சரியா இருக்காங்களான்னு. இப்படி இந்த வானர வீரர்களை கவனிப்பதற்காக முக்கியமானவங்கெல்லாம் போயிடுறாங்க. அங்கதன் இப்படி எல்லாரும் போயிடுறாங்க. சுக்ரீவனில் ஆரம்பித்து ஜாம்பவான், சுக்ரீவன், ஆஞ்சநேயர், அங்கதன் இப்படி முக்கியமானவர்கள் எல்லாம் வந்து ராமர் லக்ஷ்மணர் கூட இருக்காங்க. இப்போ அவ்வளோ தூரம் தாண்டி வந்ததுக்கு அப்புறம் ராமர் சொல்றாராம் லக்ஷ்மணர்கிட்ட, லக்ஷ்மணா எனக்கு என்னவோ மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு லக்ஷ்மணா, சீதை சொன்ன கெடு காலமே முடிய போற மாதிரி இருக்கு. எப்படி வந்து சீதை வந்து உயிர் பிழைத்து இருக்கணுமேன்னு எனக்கு பயமா இருக்கு. ஒரு மாத காலத்திற்குள் நாம போயாகணுமே, அதனால எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு லக்ஷ்மணா. பாவம் சீதை என்ன விதமான துன்பங்களை அனுபவிக்கிறாளோ, ஜனகரின் மகளான தசரதரின் மருமகளான என்னுடைய சீதை வந்து அங்கே இன்னும் என்னெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறாளோ கேட்டதுலேருந்து எனது மனதுமே ரொம்ப வருத்தத்தில் இருக்குது, எனக்கு ரொம்ப துயரமாக இருக்குது. நம்ம எப்படியாவது சீக்கிரம் கடலை கடந்து சென்று, இதோ பக்கத்தில் தான் இருக்குது, இங்கேருந்து பார்த்தாலே தெரிய போகுது, அதாவது அந்த கடலை தாண்டின உடனே இலங்கை இருக்குது, நான் ரொம்ப கிட்ட வந்துட்டோம், நம்ம வந்த உடனே தான் இன்னும் எனக்கு வேதனை வாட்டுகிறது என்னை போட்டு, சீத்தை எப்படி பார்க்க போகிறோன்னு எனக்கு ஒரே துடிப்பாக இருக்குது, எனக்கு என்ன செய்ய போகிறோன்னே தெரியலையே அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அழறாராம் லக்ஷ்மணர்கிட்ட. அப்போ லக்ஷ்மணர் வந்து அவருக்கு ஆறுதல் சொல்கிறார். இப்படியே இருக்கட்டும். இப்படியே இருக்கும் பொழுது அங்கே இலங்கையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இலங்கையில் இலங்கையினுடைய அரசவை ராயல் கோர்ட் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ராவணன் அமர்ந்திருக்கான். ராவணன் கூட பல வகையான அமைச்சர்கள், நான்கு விதமான அமைச்சர்கள் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கு கீழே பலரும் அமர்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அரசவையாக இருக்கு. அந்த அரசவையில் முதல்ல ராவணன் பேச ஆரம்பிக்கிறான். நம்முடைய நாட்டில், நம்முடைய இலங்கைக்குள்ள ஒரு குரங்கு வந்து சீதையை கண்டுபிடிச்சிருச்சு. இது எங்கேயாவது நடக்குமா? வந்து கண்டுபிடிச்சதும் இல்லாமல் பல காடுகள்ல இருந்து அசோக வனத்தையே அழிச்சிடுச்சு, பல அரக்கர்களை கொன்னுடுச்சு, என்னுடைய மகனாகிய அக்ஷயகுமாரனையே கொன்னுடுச்சு, என்னுடைய சேனாதிபதிகள் எல்லோரையும் கொன்னுடுச்சு. அப்படிப்பட்ட பராக்கிரமசாலியா இருந்தது அந்த குரங்கே. அப்படி இருந்ததுன்னா நம்முடைய பகைவர்களும் நிச்சயம் பலசாலியாகத்தான் இருக்கணும்.
அவர்களை நாம் வந்து எப்படி வெல்ல முடியும் அப்படின்னு கேட்கிறாராம். என்ன செய்யலாம் என்பதற்கான விவாதிப்பதற்கான ஒரு கூட்டம் தான் இங்கே நான் கூட்டியிருக்கேன். உங்கள் அனைவரையும் அதற்காகத்தான் இந்த இடத்துல நான் வர சொல்லியிருக்கேன். நம்ம என்ன செய்வது? பலவிதமான விவாதங்களையும் நீங்கள் சொல்லலாம். நம்ம இதை வந்து விவாதித்து நம்ம ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம், அல்லது நேரடியாக போர் தொடுக்கலாமா, எப்படி இதை நாம் செயல்படுத்துவது அப்படின்னு சொல்லி முதல்ல ராவணன் வந்து தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்கிறான். தன்னுடைய ஸ்பீச்சை வந்து ராவணன் ஆரம்பிக்கிறான். உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். நம்முடைய படை பலம் எப்படி இருக்கிறது, நம்முடைய படை வீரர்கள் எப்படி இருக்காங்க, நாம் இப்போ போர் செய்யக்கூடிய நிலைமையில இருக்கோமா, எப்படி அந்த பகைவர்களை நாம் வெல்ல முடியும், அவர்கள் நிச்சயம் காத்து கொண்டிருக்க மாட்டாங்க, கிளம்பியிருப்பாங்க, இந்த நேரம் வந்து கிளம்பி இருப்பாங்க, அவங்க வந்து கொண்டே இருப்பார்கள், நாம் ஏதாவது செய்தே ஆக வேண்டும், அப்படியே விடக்கூடாது, நம்ம அலர்ட்டாக இருக்கணும், என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கிறார். அப்பொழுது மந்திரியாக இருக்கக்கூடிய கருப்பா பெரிய உருவத்தோட இருக்கானா அவன் தான் பிரகஸ்தன். முன்னாடியே பிரகஸ்தன் தானே கேட்டான், ஞாபகம் இருக்கா குட்டி ஆஞ்சநேயர்கிட்ட? அந்த பிரகஸ்தன் தான் முதல்ல எழுந்துக்கிறான். அவன் தான் பேச ஆரம்பிக்கிறான். அரசே, தாங்கள் கவலை கொள்ளாதீர்கள், தாங்கள் எல்லா லோகத்தையும் வென்று விட்டவர். நான் ஒத்த மட்டுமே போய் ராம லட்சுமணரை அழித்திடுவேன். அவங்க வானர சேனையெல்லாம் வெறும் கரடி கூட்டம் குரங்கு கூட்டம்லாம் என்ன பண்ண முடியும்? அவர்கள் அத்தனை பேரையும் நான் அழித்து விடுவேன், நீங்கள் கவலையப்படாதீங்க, நான் ஒருத்தனே போகிறோம், அத்தனை படை வீரர்களையும் அழித்து விடுவேன். அதனால வெற்றி நம்ம பக்கம்தான், வரட்டும், அவங்களால என்ன செஞ்சிட முடியும், நீங்கள் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாராம். உடனே இன்னொரு ஒரு அமைச்சன் எழுந்திருக்கிறான். அந்த அமைச்சர்கள் இவங்க எல்லோரும் அரக்கர்கள் ஒவ்வொருத்தராக எழுந்து பேசுகிறாங்க. இவர்கள் பேசக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து ராமர் லக்ஷ்மணரது பெருமையை அறியாதவர்களாக தன்னுடைய அரசருக்காக மட்டுமே, அரசருக்கு ஆதரவாக மட்டுமே பேசுகிறார்கள். அவங்க எனிமியை பற்றி எதுவுமே தெரியாது, அதாவது ராமலக்ஷ்மணரோட ஸ்ட்ரென்த் என்னன்னு எதுவுமே தெரியாது. அவங்க எல்லாம் ராஜாக்கு நம்ம நல்ல ஜால்ரா போடணும், ராஜா வந்து உங்களை மாதிரி இல்லை உங்களை மாதிரி இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதோட அவர்கள் எல்லோருமே வந்து தன்னை விட்டு கொடுக்காத, அதாவது ராஜாவை விட்டு கொடுக்காதவர்களாகத்தான் இருக்காங்களாம். அரக்கர்கள் அத்தனை பேரும் புத்தி கெட்டவர்கள் என்று சொல்கிறார் வால்மீகி. எல்லாருமே புத்தி இல்லாத அரக்கர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார் வால்மீகி. இந்த இடத்துல ஒவ்வொருத்தராக எழுந்து எழுந்து சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க. அப்போது விபீஷணர் எழுந்திருக்கிறார். விபீஷணர் எழுந்து சொல்றாரு, இது தவறான செயல். இது வந்து சீதையை வந்து தாங்கள் ஜனஸ்தானத்திலிருந்து ராமர் இல்லாத சமயத்தில் கவர்ந்து கொண்டு வந்திருக்கீங்க, அது மிகவும் தவறான செயல். அந்த செயலுக்கு நீங்கள் வந்து நிவாரணம் தேட வேண்டும். நீங்கள் பண்ணது தப்பு. ஆகையினால அந்த தவறான செயல் பாப செயல். அந்த பாப செயல் பண்ணினது முதல்ல நீங்கள் தான். கரதூஷணனை வந்து அழிச்சாங்கன்னு நீங்கள் சொல்றீங்க இல்லையா, கரதூஷணன் தான் முதல்ல சண்டைக்கு போனான். அவங்க பேசாம தான் இருந்தாங்க. சூர்பனக தான் போய் வம்பிழுத்தா. அவர்களாக எதுவுமே செய்யல, அவர்களாக நம் மீது எந்த பகைமையும் பாராட்டவில்லை. அத்தனையும் செய்தது நாம தான். ஆகையினால சீதையை கொண்டு போய் ஸ்ரீராமரிடம் விடுறது தான் சிறப்பானது அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணர் உட்காந்துக்கிறார். உடனே ராவணனுக்கு கோபம் வந்துடுது. அடுத்தது என்னெல்லாம் நடந்துச்சாங்க?
அடுத்த எபிசோடில் பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்? டாடா, பாய். சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்க.